வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய டெட் பேப்பர் 2க்கு நம்ம சோசியல் சயின்ஸுக்கு சூப்பரான ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மெட்டீரியல் நீங்க படிச்சீங்கன்னாவே போதும், மினிமம் 60க்கு 50, நான் சொல்றது மினிமம் சரிங்களா, 50 கேள்விகள் எளிமையா வாங்கிட முடியும். அதுவும் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்குன்னா செட்டு செட்டா கொடுத்துருக்குங்க. எப்படின்னா அங்க பாருங்களேன், இது ஒரு முதல் செட்டு. இந்த செட்டு நீங்க படிச்சீங்கன்னா எவ்வளவு பேருக்கு பேஜ் பாருங்க, ஒரு 17 பேஜ் தான் இருக்கும் சரிங்களா, 17 18 பக்கம் தான் இருக்கும் சரிங்களா. ஸோ இதை நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் 4ல இருந்து 5 கேள்வி உறுதியா கேட்பாங்க. அடுத்தது பாருங்க, செட்டு 2 எடுத்துக்கிறேன். இது நான் செட்டு 9 இருக்கா, சரி ஓகே, செட்டு 9 எடுத்துருக்கேன். இந்த செட்டு 9 வந்து இவ்வளவுதான் பேஜ் பாருங்க, எவ்வளவு கம்மியா இருக்கு பாருங்க சரிங்களா. இந்த நோட்ஸ் நீங்க படிச்சிட்டீங்கன்னா மினிமம் 5 கேள்விகள் உறுதி. அடுத்தது இதே மாதிரி நான் என்ன பண்ணிருக்கேன், 10 செட்டு ரெடி பண்ணிருக்கேன் சரிங்களா. ஸோ இந்த 10 செட்டுமே மொத்தமா ஒவ்வொரு செட்டுலையும் மினிமம் 5 கேள்விகள் வாங்குற மாதிரி, அப்போ 5 10 50 கேள்விகள் வாங்கிடலாம். மொத்தம் எத்தனை லெசன் எடுத்திருக்கோம் அப்படின்றத நான் முதல் பேஜ்லேயே உங்களுக்கு கொடுத்துட்றேன். அது பாருங்களேன், இப்போ நம்ம செட்டு 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுல 10th புக்ல இந்திய அரசியலமைப்பு, அதுக்கப்புறம் 10th புக்ல மத்திய அரசு, 10th புக்ல மாநில அரசு, 6th புக்ல வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம், அப்புறம் வந்து 7th புக்ல ஊடகமும் ஜனநாயகமும், இவ்வளவுதான் இந்த நோட்ஸ் சரிங்களா. ஸோ இந்த நோட்ஸ் வந்து நான் ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் செட் இது பாருங்க, எடுத்து காமிக்கிறேன். அந்த ஃபர்ஸ்ட் இதை பாருங்க பார்த்தீங்களா, இதான் ஃபர்ஸ்ட் செட்டு சரிங்களா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 4ல இருந்து 5 கேள்வி உறுதி, 3 லெசன் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க அப்படியே பாருங்களேன், ஒன் லைனர்ஸ் தாங்க, படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கிற மாதிரி தான் ஒன் லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்க, கட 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 கடன்னு ரிவிஷன் பண்ணிடலாம். ஆனா ஒரு லைன் விடாம ஃபுல்லா எடுத்து வச்சிருக்கோம். புக் பேக்லாம் கூட சேர்த்து கொடுத்துருக்கோம். எத்தனை பேஜ் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஃபைனல் பேஜ்ல இங்க பாருங்களேன், வெறும் 14 பக்கங்க. ஸோ 14 பக்கத்துல லாஸ்ட் பக்கத்துல 7th புக்கில் ஊடகம் ஜனநாயகம் சொன்னாலே அதுல இருக்கிறது சரிங்களா. இவ்வளவுதான் சரிங்களா. இப்போ இந்த PDF இந்த நோட்ஸ் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 5 கேள்வி கண்டிப்பா வந்துடும். அது எப்படி சார் நீங்க 5 கேள்வி உறுதியா வரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 2023 டெட் பேப்பர் 2 எக்ஸாம் நடந்துச்சு. அதுல வந்து மொத்தம் 10 நாள் 20 எக்ஸாம் வந்துச்சு கரெக்டா. அதுல கிட்டத்தட்ட 10 எக்ஸாம் வந்து சோசியல் சயின்ஸ்ல நடந்தது. இந்த 10 எக்ஸாம்ல 60 கேள்வினா 600 கேள்வி இல்லையா. இந்த 600 கேள்வியை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எந்த லெசன்ல திருப்பி திருப்பி கேட்கறாங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த 85 லெசனை லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம் சரிங்களா. இந்த 85 லெசன் லிஸ்ட் பண்ணி ஒவ்வொரு செட்லையும் என்னென்ன லெசன் இருக்கு, இந்த லெசன் படிச்சா 5 கேள்வி, இந்த லெசன்ஸ் நீங்க படிச்சா 5 கேள்வி அப்படின்ற மாதிரி ஒரு ப்ளூ பிரிண்ட்டை ரெடி பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மெட்டீரியலை ரெடி பண்ணியிருக்கோம் சரிங்களா. ஸோ இந்த இங்க பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க, வித் கவரோட உங்க வீட்டுக்கே அனுப்பிச்சிடுறோம். சார் எவ்வளோ இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இது பாருங்களேன், ரொம்ப கம்மி தாங்க.
மொத்தமாக இந்த மெட்டீரியல் கொரியர் சார்ஜோடு சேர்த்து 444 ரூபாய். நீங்கள் இதை பே பண்ணிட்டா போதும். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி டெட்டுக்கு வந்து தமிழ் மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒரு 44 ரூபாய் டிஸ்கவுண்ட் வரும். ஓகேவா? அது எப்படி நான் சொல்கிறேன். ரைட்டு. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு UPI 2 number கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணிட்டு QR கோடோ அல்லது UPI நம்பரோ எதெல்லாவது ஒன்றில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். 444 ரூபாய் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து அதை என்ன பண்ணுங்க, ஸ்க்ரீன்ஷாட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு கொரியரில் வேணுமா, போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வேணுமா, அதுக்கப்புறம் உங்கள் பேர், அதுக்கப்புறம் அப்பா பேரோ இல்லை ஹஸ்பண்ட் பேரோ, அதுக்கப்புறம் உங்கள் கதவு நம்பரு, அதுக்கப்புறம் உங்கள் தெரு பேர், அதுக்கப்புறம் உங்கள் ஊர் பேர், அதுக்கப்புறம் உங்கள் தாலுக்கா, அதுக்கப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்ட். அதை விட ரொம்ப முக்கியம் பின்கோடு. பின்கோடு தப்பாக போட்டீங்கன்னா கண்டிப்பாக வராது. நெக்ஸ்ட்டு அதை விட முக்கியம் வந்து உங்கள் ஃபோன் நம்பர். உங்கள் ஃபோன் நம்பர் எதுக்குன்னு கேட்டால், இப்போ நாங்கள் வந்து கொரியர்லையோ போஸ்ட் ஆஃபீஸ் மூலமோ அனுப்புறோன்னு வச்சுங்க, உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்பாங்க, நீங்கள் இருக்கீங்களா, எத்தனை தட்டுமா அப்படின்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் எடுத்து பதில் சொன்னாதான் 2 முறை ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் ரீப்ளே பண்ணலன்னா ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுவாங்க வீட்டுக்கு எங்களுக்கு. சரிங்களா? அதுக்காக யார் நம்பர்னாலும் கொடுங்க, ஆனால் அவங்க எடுத்து பதில் சொல்கிற மாதிரி ஒரு நம்பரை கொடுத்துருங்க. சரியா? இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, டைப் பண்ணி இதோ பாருங்க, 7448448356, 7448448356 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுறங்க. வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு டோர் டெலிவரி வீட்டுக்கே வந்துடும். சரிங்களா? ஸோ உங்கள் வீட்டுக்கே வந்துடும். சப்போஸ் நிறைய பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க, அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு 5 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்துருங்க. வித் கவரோட Postal சார்ஜோட எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறோம். ஒவ்வொரு மெட்டீரியலும் நீங்கள் படிக்கும் போது பாருங்க, நான் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. முதல் பக்கம் இது வந்து ஜஸ்ட்டு ஒவ்வொரு செட்லையும் எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் இருக்கு, அதாவது எவ்வளோ எவ்வளோ தலைப்பு லெசன் லிஸ்ட் இருக்கு. ஓகேவா? ஸோ உண்மையாகவே இப்போ பாருங்களேன், இப்போ செட்டு 3 எடுத்துக்கிறீங்க. செட் 3ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 11 லெசன் கொடுத்துருப்பேன். இந்த 11 லெசன் பெஸ்ட்டாக 5 கேள்வி. இதே வந்து பார்த்தீங்கன்னா செட்டு 4ல ஹிஸ்ட்ரி என்ன இருக்கும், முகலாயர்கள், 7th 11th முகலாயர்கள், 7th 11th மராத்தியர்கள், 7th 11th Vijayanagara Bhamini பேரரசு, அதுக்கப்புறம் 7th book. So இதை மட்டும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு 5 கேள்வி வரும். சரிங்களா? இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், 10 செட்லேயே என்னென்ன இருக்கு அப்படின்றத முதல் ஷீட் உங்களுக்கு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் இதுல நான் கொஞ்சம் அலைன்மெண்ட் மாத்தி இருக்கு. பாருங்க, இது 10வது செட்டா, 10வது செட்ல 4ல இருந்து 5 கேள்வி கன்ஃபார்மா வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் செட்டா, 4லேருந்து 5 கேள்வி. செகண்ட் செட்டாக அங்கே பாருங்க, அதுலேயே முதல்லயே என்னென்ன லெசன் இருக்கு உள்ள அப்படின்னு கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இப்போ செவன்த் புக்கில் தென்னிந்தியாவின் புதிய அரசர்கள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் இருக்கா, அதில் அழகாக கொஷின் ஆன்சர் வந்து போல்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின் ஆன்சர் மாதிரி பேட்டர்ன் தான். சரிங்களா? இங்கே பாருங்க, அப்படியே ஒரு பக்கம் திருப்பினா அழகாக இங்கே பாருங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதே மாதிரி குவாலிட்டியாக இருக்கும் இந்த பிரிண்ட். சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது இங்க பாருங்க, இப்போ செட்டு 9 எடுத்துக்கினா என்ன லெசன் உள்ள இருக்குன்னு கொடுத்துருப்போம். இதில் 5 கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்பேன்னு சொல்லிட்டேன். அதில் என்னென்ன இருக்குது அதை கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை மட்டும் படிச்சுட்டா 5 கேள்வியா அப்படி தூக்கி போட்டுருவோம். மறுபடியும் இன்னொரு இது PDF இது மெட்டீரியல் எடுக்கிறோம். 8வது மெட்டீரியலா இந்த லெசனா இதெல்லாம் படிச்சிருமா, 4லேருந்து 5 கேள்வி அப்படி போட்டுருவோம். ஸோ இதே மாதிரி 10 செட்டுகள் உள்ள இருக்கு. சரிங்களா? கண்டிப்பா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்க அட்ரஸ் இது. ஓகேவா? சப்போஸ் எனக்கு வந்து நான் ஆல்ரெடி தமிழ் மெட்டீரியல் வாங்கிட்டேன் சார், 249 ரூபா கொடுத்து அப்படின்னா, நம்பர் கொடுத்தல 7448448356ன்னு, இந்த நம்பருக்கு நீங்கள் முதல் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுங்க, இந்த மாதிரி நான் வந்து தமிழ் மெட்டீரியல் வாங்கியிருக்கேன். ஏன்னா உங்கள் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. கரெக்டுனா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 400 ரூபா பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ 44 ரூபாய் லெஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் 400 ரூபாய் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் ஆல்ரெடி தமிழ் மெட்டீரியல் வாங்காமல் 400 ரூபாய் அனுப்பிச்சா அவங்க மறுபடியும் மீதி அமௌண்ட் கேட்பாங்க. ஏன்னா நமக்கு வந்து இதில் லாபமே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட இது வந்து இங்கே பாருங்களேன், நான் வந்து இங்கே பாருங்க மொத்த மெட்டீரியல் எடுத்துட்டேன், இவ்வளோ இருக்கு பாருங்க. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக ஓகேவா, கிட்டத்தட்ட 200 பேஜுக்கு மேலே இருக்கு. ஓகேவா? 200 பேஜுக்கு மேலே இருக்கும். நீங்க வேணா கவுண்ட் பண்ணி பாருங்க. ஸோ இதுக்கு ஒரு பக்கத்துக்கு 1 ரூபா வாங்குவாங்க. ஏன்னா நம்ம பிரிண்ட் எடுத்துக்கோ, நீங்க பாருங்க குவாலிட்டி பாருங்க, இதே குவாலிட்டியில் தான் வரும். சரிங்களா? குவாலிட்டியா இருக்கும். ஸோ பிரிண்ட் எடுத்து கொடுக்கறதால 1 ருபி ஒரு அதுக்கு, அப்போ இதுவே 200 ரூபாய் ஆயிடுது. அதுக்கப்புறம் இவ்வளோண்டு இது வந்து உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அனுப்புறேன்னா எடைக்கு தான் பேமெண்ட்டு. ஸோ 80 ரூபாய் வாங்குறாங்க. அப்புறம் கவர் வந்து ஒரு 10 ரூபாய். ஸோ சராசரியாக 100 ரூபாய் வச்சுக்கலாமா, 300 ரூபாய் ஆயிடும். ஓகேவா? இதுக்கப்புறம் ஒரு ஆளை போட்டு இந்த கொஸ்டின் எடுத்தவங்களுக்குன்னு இதுல எந்த லாபமும் கிடையாது. சரிங்களா? ஸோ இருந்தாலும் நிறைய பேர் வந்து இப்போ முக்கியமா இது எல்லாமே நம்ம ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பாருங்களேன், இந்திய அரசியலமைப்புன்றது ஆன்லைன்ல நம்ம படிக்கிற மாதிரி வச்சிருக்கோம். அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இதே ஆன்லைனர் கொடுத்துருக்கோம். அந்த ஃப்ரீ டெஸ்ட் எழுத முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இல்லை எனக்கு மெட்டீரியலாக கொடுத்துருங்க, நான் வீட்டில் உட்காந்து படிச்சுக்கிறேன், ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிட்டு நான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் நாங்கள் இதை ரெடி பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ காசு கொடுத்தாதான் இந்த மெட்டீரியல் கிடைக்கும், காசு இல்லைன்னா இந்த மெட்டீரியல் பார்க்க முடியாதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய வெப்சைட்ல இது எல்லாமே ஃப்ரீயாவே இருக்குது. இது கூட எடுத்துங்களேன், முகலாயர்கள், மராத்தியர்கள், அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு, இதெல்லாமே இப்போ இந்த ஆன்லைன் இது அந்த ஒன்லைனர்ஸ் எல்லாமே நம்ம வெப்சைட்ல இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நீங்க என்னப்பா காசு கேட்குறீங்களே, என்கிட்ட காசு இல்லையே, பேமெண்ட் பண்ண முடியாதே அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம். உங்களால பேமெண்ட் பண்ண முடியாதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஆன்லைன் வெப்சைட்ல போயிட்டு ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணிக்கலாம். நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு அதில் நானே ஷேர் பண்றேன். ஓகே, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. மினிமம் 2 நாளில் வந்துடும், மேக்ஸிமம் 5 நாளில் வந்துடும். ஓகேவா? அது நீங்கள் அனுப்புகிற டைமை பொறுத்து தான் இருக்குது. ஓகே, ரைட்டுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.